ஆண்டவரின் ஆவி உலகை நிரப்பியுள்ளது. சில நேரங்களில் வாழ்க்கை நம்மை தள்ளிவிடுகிறது. வேலை இல்லை, கடன் அதிகம், உடல் நலம் சரியில்லை, குடும்பம் அமைதியில்லை. ஆனால் அந்த நேரத்தில்தான் தேவனுடைய ஆவி நம்மோடு இருப்பதை நாம் மறந்துவிடுகிறோம். இன்று அவர் நம்மை நினைவூட்டுகிறார், நான் உன் இதயத்தின் கண்ணீரை அறிகிறேன். தனிமையில் துடிக்கும் இதயமா? வேலை கிடைக்காமல் வாடும் வேதனையா? வீட்டில் பிரச்சினைகள் முடியாமல் சோர்ந்த மனதா? நீங்கள் தனியாக இல்லை. உங்கள் கண்ணீரை அறிந்தவர் இருக்கிறார். உங்கள் மௌனமான கதறலை கேட்பவர் இருக்கிறார். உங்கள் உடைந்த இதயத்தை தொடுபவர் இருக்கிறார். இன்றைய வாசகத்தில் சாலமோன் ஞானி நமக்கு ஒரு அற்புதமான உண்மையை சொல்கிறார். ஆண்டவரின் ஆவி உலகை நிரப்பியுள்ளது. நீங்கள் எந்த இருளில் இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், தேவனுடைய பரிசுத்த ஆவியானவர் அங்கே இருக்கிறார். உங்கள் வீட்டில் இருக்கிறார். உங்கள் மருத்துவமனை படுக்கையில் இருக்கிறார். உங்கள் அலுவலகத்தில் இருக்கிறார். உங்கள் தனிமையான அறையில் இருக்கிறார். பரலோக பிதாவே, உமது பரிசுத்த ஆவியானவர் இந்த உலகம் முழுவதையும் நிரப்பியிருக்கிறார் என்ற உண்மைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இன்று எங்களில் பலர் பொருளாதார பிரச்சினைகளால் நசுக்கப்பட்டிருக்கிறோம். கடன் சுமை, வேலையின்மை, குடும்பத்தின் தேவைகளை சந்திக்க முடியாத நிலை, இவை எங்களை மனமுடைந்து போகச் செய்கின்றன. ஆண்டவரே, உமது ஆவி எங்கள் நிதி நெருக்கடிகளை அறிகிறார் என்பதை நாங்கள் நம்புகிறோம். எங்கள் தேவைகளை சந்திக்கும் வழிகளை திறந்தருளும். ஆண்டவரே, நோயினாலும் உடல் வேதனையினாலும் துன்புறுகிற எங்கள் சகோதர சகோதரிகளை நினைத்து வேண்டுதல் செய்கிறோம். நீண்ட காலமாக வியாதியோடு போராடுபவர்கள், மருத்துவமனைகளில் நம்பிக்கையின்றி கிடப்பவர்கள், நல்ல சிகிச்சைக்கான வசதியின்றி அவதிப்படுபவர்கள், இவர்கள் அனைவரின் மேலும் உமது ஆவி தங்கியிருக்கிறார். நீர் குணமளிக்கும் தேவன், இன்று உமது குணமாக்கும் கரத்தை அவர்கள் மேல் வைத்து ஆசீர்வதியும். கருணையுள்ள தேவனே, குடும்பத்தில் பிரிவினை, வீட்டில் சமாதானமின்மை, பிள்ளைகளோடு உறவில் பிரச்சினை, கணவன் மனைவிக்குள் தகராறு, இந்த வேதனைகளால் உடைந்த இதயங்களோடு இருப்பவர்களுக்காக கதறுகிறோம். உமது ஆவியானவர் குடும்பங்களில் சமாதானத்தையும் புரிதலையும் மன்னிப்பையும் கொண்டுவர வேண்டுதல் செய்கிறோம். அன்பின் உறவுகளை மீண்டும் கட்டியெழுப்பும். பிதாவே, தனிமையில் துடிக்கிறவர்கள், மனவேதனையில் உறங்காத இரவுகளை கழிப்பவர்கள், யாரிடமும் தங்கள் கவலையை சொல்ல முடியாமல் மனம் நொறுங்கியிருப்பவர்கள், இவர்கள் அனைவரும் தனியாக இல்லை என்பதை உணர்த்தும்.
உமது ஆவியானவர் அவர்களோடு இருக்கிறார். அவர்கள் மௌனமான கண்ணீரையும் அறிகிறார். அவர்களுக்கு ஆறுதலையும் துணையையும் புதிய நம்பிக்கையையும் தாரும். இரட்சகரே, மனமைதியற்ற வாழ்க்கையில் சோர்ந்து போயிருக்கும் எங்களுக்கு உமது ஆவியின் சமாதானத்தை அளியும். உலக கவலைகளும் பயங்களும் எங்களை ஆட்கொள்ளும்போது உம்மில் நம்பிக்கை வைக்க கற்றுக்கொடும். நீதியின் வழியில் நடக்கவும் உண்மையோடு வாழவும் எங்களுக்கு பலத்தை தாரும். இந்த வாரம் முழுவதும் உமது ஆவியின் வழிநடத்துதல் எங்களோடு இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆமென். திருஇருதய ஆண்டவருக்கு மிகவும் வல்லமை மிக்க ஜெபம். எல்லாம் வல்ல இறைவனே, நான் மிகுந்த விசுவாசத்துடன் உம்மிடம் கெஞ்சி கேட்கிறேன். எனக்கு இத்துன்பகரமான வேளையில் உமது வல்லமையான கரங்களால் ஆறுதல் அளித்தருளும். என்னிடம் பாராமுகமாய் இராதேயும் நல்ல இயேசுவே, உமது கதவுகளை எனக்கு திறந்துவிடும். உமது வல்லமையான கரங்கள்தாம் நான் விரும்பும் சக்தியை எனக்கு என்றும் அளிக்க வல்லன. என் ஆண்டவரே, இரந்து கேட்கும் பாவியான என் இதயத்தின் வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும். உமது நித்திய வீட்டை நான் என்றும் அடைய எனக்கு என்றும் வழிகாட்டியருளும். ஆமென். இயேசுவே, எனக்கு உதவியருளும். என் ஒவ்வொரு தேவைகளின் போதும் தாழ்மையுடனும் நம்பிக்கையுடனும் உம்மிடம் வர இயேசுவே எனக்கு உதவியருளும். என் சந்தேகங்களில், கலக்கங்கள், சோதனைகளில் இயேசுவே எனக்கு உதவியருளும். என் நம்பிக்கைகள், ஏமாற்றங்கள், துன்பங்கள், வேதனைகளில் இயேசுவே எனக்கு உதவியருளும். மற்றவர் என்னை ஏமாற்றும் போது உம்மை மட்டும் நம்பியிருக்கும் எனக்கு இயேசுவே எனக்கு உதவியருளும். நீரே என் ஆண்டவர், மீட்பர் என நான் வரும்போது இயேசுவே எனக்கு உதவியருளும். என் வாழ்வில் எல்லா முயற்சிகளுமே தோல்விகளாக மாறும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். நான் பொறுமையிழந்து என் சிலுவைகள் துன்பத்தின் மீது துன்பத்தை தரும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். நான் தனிமையில் வருத்தத்திலும் வேதனையிலும் உழலும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். எப்போதும் எனது பலவீனங்கள் தோல்விகளின் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். இயேசுவின் திரு இருதயத்திற்கு குடும்பத்தை ஒப்புக்கொடுக்கும் ஜெபம். இயேசுவின் திரு இருதயமே, கிறிஸ்தவ குடும்பங்களுக்கு தேவரீர் செய்து வரும் சகல உபகாரங்களையும் சொல்ல முடியாத உமது நன்மைத்தனத்தையும் நினைத்து நன்றியறிந்த பட்சத்தோடு உமது திருப்பாதத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கிறோம்.
நேசமுள்ள இயேசுவே, எங்கள் குடும்பங்களிலுள்ள சகலரையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இப்போதும் எப்போதும் உம்முடைய திரு இருதய நிழலில் இளைப்பாறச் செய்தருளும். தவறி எங்களில் எவரேனும் உமது இருதயத்தை நோகச் செய்திருந்தால் அவர் குற்றத்திற்கு நாங்களே நிந்தை பரிகாரம் செய்கிறோம். உமது திரு இருதயத்தை பார்த்து எங்கள் பரிகாரத்தை ஏற்றுக்கொண்டு அவருக்கு கிருபை செய்தருளும். இதுவுமின்றி உலகத்திலிருக்கும் சகல குடும்பங்களுக்காகவும் மன்றாடுகிறோம். பலவீனர்களுக்கு பலமும், விருந்தாப்பியர்களுக்கு ஊன்றுகோலும், விதவைகளுக்கு ஆதரவும், அனாதை பிள்ளைகளுக்கு தஞ்சமுமாயிருக்க தயைபுரியும். ஒவ்வொரு வீட்டிலும் நோயாளிகள் அவஸ்தைப்படுகிறவர்கள் தலைமாட்டிலும் தேவரீர் தாமே விழித்து காத்திருப்பீராக. இயேசுவின் இரக்கமுள்ள திரு இருதயமே, சிறுபிள்ளைகளை எவ்வளவோ பட்சத்தோடு நேசித்தீரே. இந்த விசாரணையிலுள்ள சகல பிள்ளைகளையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். அவர்களை ஆசீர்வதியும். அவர்களுடைய இருதயத்தில் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் வளரச் செய்யும். ஜீவிய காலத்தில் அவர்களுக்கு அடைக்கலமாகவும் மரண சமயத்தில் ஆறுதலாகவும் இருக்க மன்றாடுகிறோம். திவ்ய இயேசுவே, முறை முறையாய் உமது திருச்சிநேகத்தில் ஜீவித்து மரித்து நித்திய காலமும் எங்கள் குடும்பம் முழுவதும் உம்மோடு இளைப்பாற கிருபை புரிந்தருளும். ஆமென். இயேசுவின் திரு இருதயமே, என் நம்பிக்கையை உமது பெயரில் வைக்கிறேன். இயேசுவின் திரு இருதயமே, என் நம்பிக்கையை உமது பெயரில் வைக்கிறேன். இயேசுவின் திரு இருதயமே, என் நம்பிக்கையை உமது பெயரில் வைக்கிறேன்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.